Aalayam Selveer channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம் முந்தைய பதிவான ஆன்மீக சந்தேகங்கள் பகுதி 1இல் விளக்கை குளிர்விக்க பூக்களை பயன்படுத்தலாம் என்பதை பற்றியும் நம்ம கூறியிருந்தோம். ஆனால் நாங்கள் பதிவிட்ட வீடியோவில் சிறு தவறு உள்ளது. நாம் பூவின் பின்புற காம்பை குச்சி போல் பயன்படுத்தி திரியை எண்ணெயில் அமிழ்த்தி குளிர்விக்க வேண்டுமே ஒழிய பூவின் முன்பக்கம் இருக்க இதழ்களை கொண்டு நம்ம திரியை குளிர்விக்க கூடாது. இன்னைக்கு ஆன்மீக சந்தேகங்கள் பகுதி 2 அதை தான் நம்ம பதிவாக பார்க்க போகிறோம். இதில் வீட்டில் கற்பூர ஆரத்தி தீபம் காண்பிப்பதில் ஏற்படும் 3 முக்கிய சந்தேகங்களையும் சாஸ்திரப்படி அதற்கான பதில்களையும் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற 3 சந்தேகங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பூஜை செய்யும்போது நாம் கற்பூரம் காட்டும் போது அணைந்து விட்டால் அது தோஷமா? ரெண்டாவது கேள்வி என்ன பார்க்க போகிறோம்னா, சாமிக்கு கற்பூர ஆரத்தி தீபம் காண்பிக்கும் போது கற்பூரத்தட்டை எத்தனை முறை சாமியை சுற்றி நம்ம காண்பிக்க வேண்டும்? நம்ம வீட்டில் பூஜை செய்யும் போது எத்தனை தடவை நம்ம தட்டை காமிக்கணும்? மூணாவது சந்தேகம் பார்த்தீங்கன்னா, எரிந்து கொண்டிருக்கும் விளக்கிலிருந்து கற்பூரம் ஊதுபத்தி ஏற்றலாமா? நம்ம வீட்டில் இருக்க விளக்குலேருந்து கற்பூரத்தை ஏற்றலாமா? இந்த 3 சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல் சந்தேகம், பூஜையில் கற்பூரம் காட்டும் போது அணைந்து விட்டால் தோஷமா? இதுக்கு பார்த்தீங்கன்னா, நாம் பூஜையில் செய்யப்படும் அனைத்து உபச்சாரங்களையும் மிகவும் கவனமாக செய்ய வேண்டும். கற்பூரம் அல்லது தீபம் ஏற்றி சாமிக்கு காண்பித்து கொண்டிருக்கும் போது கற்பூரம் அல்லது தீபம் அணைந்து போய்விட்டால் அது சகுன தடையாகவே கருதப்படுகிறது. அதனால் பெரிய தோஷம் ஏதுமில்லை என்றாலும் நம் மனதில் நாம் வேண்டிய எண்ணம் மற்றும் காரியங்கள் நிறைவேறுவதில் தடையுள்ளது என்பதையே இது உணர்த்துகிறது. இப்போ கற்பூரம் சாமிக்கு காண்பிக்கும் போது அணைந்தால்தான் அது தோஷமாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் தரிசனம் செய்யும் மற்றவர்களுக்கு கற்பூர தீபத்தை பிரசாதமாக காண்பிக்கும் போது அப்போ கற்பூர தீபம் அணைந்தால் அதில் எந்த தவறும் இல்லை என்கிறது ஆகம சாஸ்திரம். சாமிக்கு கற்பூர ஆரத்தி தீபம் காண்பிக்கும் போது கற்பூரத்தட்டை எத்தனை முறை சாமியை சுற்றி காண்பிக்க வேண்டும்? இதுதான் ரெண்டாவது சந்தேகம் நம்ம பார்க்க போகிறது. சாஸ்திரங்களின்படி 2 முறைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதில் ஏதாவது ஒரு முறையை நாம் பின்பற்றலாம். முதல் முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூஜை செய்பவர் தனது வலது கையால் கற்பூர தீபத்தை பூஜிக்கும் தெய்வத்தின் அங்கம் முழுவதும் தீப ஒளி விழுமாறு நன்றாக சுற்றி காண்பிக்க வேண்டும். பொதுவாக ஓம் எனும் பிரணவத்தை வருமாறு பாவித்து 3 முறை சுற்றும்படி ஆகம சாஸ்திரம் சொல்கிறது. இதில் இரண்டாவது முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாமியின் பாதங்களில் 4 முறையும், நாபியில் 2 முறையும், முகத்தில் ஒரு முறையும் காண்பித்துவிட்டு இறுதியில் தெய்வ உருவம் முழுவதும் சேர்த்து 3 முறையும் செய்யலாம். இது இரண்டாவது முறை.
மூன்றாவது சந்தேகம் நம்ம பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எரிந்து கொண்டிருக்கும் விளக்கிலிருந்து கற்பூரம் அல்லது ஊதுபத்தி ஏற்றலாமா? இது எல்லோருக்கும் வரக்கூடிய ஒரு ரொம்ப காமனான ஒரு சந்தேகம் இது. ஏன்னா வீட்டில் நம்ம விளக்கேற்றி வைத்ததுக்கு அப்புறம் அதுலேருந்து கற்பூரம் ஏற்றலாமான்ற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். சாமிக்கு சமர்ப்பிக்கப்பட்ட பூக்கள், மாலைகள், பழங்கள் போன்ற பொருட்களுக்கு நிர்மால்யம் எனும் தோஷம் உண்டு. ஆகவே ஒரு முறை சாமிக்கு சமர்ப்பிக்கப்பட்ட பொருட்களை மறுபடியும் உபயோகிக்க கூடாது என்கிறது சாஸ்திரம். அதே போலத்தான் பூஜை அறையில் ஏற்றப்படும் தீபங்கள், ஊதுபத்தி, கற்பூரத்துக்கும் நிர்மால்ய தோஷம் உண்டு. அதாவது ஒரு முறை தெய்வங்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட கற்பூர தீபம் நிர்மால்யமாகிவிடுகிறது. ஆகவே அவற்றை மறுபடியும் காண்பிக்க கூடாது. அந்த நிர்மால்ய தீபத்திலிருந்து மற்றொரு தீபத்தையோ ஊதுபத்தியையோ ஏற்றவும் கூடாது. ஒரு முறை தெய்வங்களுக்கு காண்பிக்கப்பட்ட நிர்மால்ய கற்பூரத்திலிருந்து மற்றொரு கற்பூரத்தை கூட நாம் ஏற்றக்கூடாது. இதற்கு ஒரு விதிவிலக்கு உண்டுங்க. என்னன்னா, நான் முந்தைய பதிவில் சொன்னது போல சாஸ்திரத்தின்படி காலை மற்றும் மாலை முதலில் பூஜை அறையில் ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும். அது சாட்சி தீபம் என்றழைக்கப்படும். அந்த தீபத்திலிருந்து மற்றொரு தீபத்தை அல்லது ஊதுபத்தியை அல்லது கற்பூரத்தை நாம் ஏற்றிக்கொள்ளலாம். இப்போ நம்ம பார்த்த இந்த 3 சந்தேகங்களும் பார்த்திங்கன்னா பல அன்பர்களுக்கு கற்பூர ஆரத்தி வீட்டில் பூஜை செய்யும் போது கற்பூர ஆரத்தியில் காமிப்பதில் ஏற்படும் ஒரு பொதுவான சந்தேகங்கள் தான். இது மற்றவங்களுக்கும் போய் இந்த பதிவு சேரணும் என்பதால் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த பதிவை லைக் செய்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க. இந்த பதிவை முதல் முதலாக பார்க்குற அன்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஆன்மீக சந்தேகங்கள் எல்லா பகுதிகளும் நாங்கள் பதிவாக வெளியிடும் போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால் மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த பதிவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. வாழ்க வளமுடன்.